கோபாலம் பஜ கோவிந்தம் பஜீவனம்.
கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே.
கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே.
கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே.
கோவிந்தம் பஜரே.
கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே.
கோவிந்தம் பஜரே மானச கோபாலம் பஜரே.
ஐயாவாள் மாதிரி தான் அவரும் சதுர்வேதம் படிச்சவர், சதுர்வேத பண்டிதர், அவ்வளவு ஞானம், அவ்வளவு இது. ஆனா அதுக்கு மேல பக்தி, பக்தி கருணை. குரு பக்திக்கு எடுத்துக்காட்டு யாருன்னா ஏகநாத சுவாமி தான். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, எனக்கு பகவானே வேணான்ட்டார் அவர். எனக்கு பகவானே வேணாம் ஐயா, எனக்கு குரு மட்டும் போதும்ட்டார். இதுக்கு பிரமாணம் இருக்கு. என்ன, ஏகநாத சுவாமி வந்து குரு யாருன்னா ஜனார்தன சுவாமி. ஜனார்தன சுவாமிகிட்ட ஏகநாதர் கூட பத்து பசங்க படிக்கிறாங்க. எல்லா பசங்களும் படிச்சு முடிச்சாச்சு. படிச்சு பாடசாலையில படிச்சு முடிச்சாச்சு. அடுத்த வேலை என்ன, கிளம்ப வேண்டியதான். அவ போய் கல்யாணம் பண்ணிப்பா, ஒண்ணு பாடசாலை வாத்தியாரா இருப்பா, இல்ல வைதிகத்துக்கு போயிட்டு இருப்பா. குரு வந்து இவனை கேட்கிறார், ஏகநாதர் கேட்கிறார், ஏன்பா எல்லாரும் போயிட்டாப்பா, நீ ஏன்பா இங்க உட்கார்ந்து இருக்க அப்படின்னா, அவர் சொல்றார், குருநாதா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்கிட்ட சொல்லி கொடு, என்கிட்ட முடிச்சாச்சுப்பா அப்படிங்க என்ன சொல்லணும், அப்புறம் கிளம்புறேன் அப்படிங்கிறார். அது எப்ப முடியறது? வேதங்கிறது கரை. நீங்க சொல்லுங்க குருநாதா, நான் எல்லாம் எல்லாம் என்ன தெரிஞ்சதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன் அப்படிங்க சொல்லுங்க, நான் இப்ப கிளம்புறேன் அப்படிங்கிறார். அது முடியிற கதையா? அப்ப குரு விட்டுட்டார். இவர் என்ன பண்ணுவார்னா, குருநாதருக்கு சுசுஷ பண்றது, வீடை பெருக்கிறது, என்ன மன்னிக்கு வந்து துணி குளத்துல போய் தண்ணி எடுத்துன்னு வருது, அத்தனை வீட்டுக்காரியம் பண்ணுவார். வீட்டு வேலையை முடிச்சுட்டு வேதம் படிப்பார். வேதத்தை முடிச்சுட்டோ அந்த குருநாதர் வந்து ஒரு ராஜாவுக்கு வந்து ஒரு அசிஸ்டண்டா இருந்தார். அவர் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பார். இதுதான் ஒரு வேலை. இவருக்கு வந்து குருநாதருக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு, இவ்வளவு பணிவிட பண்றானே, நம்ம உனக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, ஜனார்தன சுவாமியோட பிரத்யட்ச தெய்வம் யாருன்னா தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயர் தியானம் பண்றார். தத்தாத்திரேயர் தியானம் பண்ணி என் என் சிஷ்யனுக்கு நீ காட்சி கொடு, காட்சி பகவான் காட்சி கொடுத்தா ஞானம் வந்துருமே அப்படிங்கிற எண்ணத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். சரி, என்ன பண்றாரு, ஏகநாதர் வந்து வெளியில போறார். இந்த மாதிரி ஒரு தண்ணி எடுத்து ஒரு குடத்தை எடுத்து வெளில போறார். எடுத்து வரப்போ ஜனார்தன சுவாமி சொல்லிருக்க, அவன் போயிட்டு வரப்ப நீ வழியில காட்சி கொடுத்துருவானு அப்படிங்கிறார். சரின்னு இவர் வார்த்தை வெயிட் பண்றார். இவன் சிஷ்யன் வருவான், வரப்பே அப்படி ஞானத்தோட வருவான் அப்படின்னு வெயிட் பண்றார். இவர் குடத்தை எடுத்து போறார், தண்ணி எடுத்து வர்றார். வந்துட்டார் திருப்பி ஆத்துக்கு வந்துட்டு இவர்கிட்ட ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, ஏகநாதர்கிட்ட ஒரு ரியாக்ஷன் இல்லை. குருநாதருக்கு சந்தேகம் வந்துடுது, இவர் பகவான் காட்சி கொடுத்தாரா இல்லையா அவனுக்கு, இவன் அப்படியே இருக்கானே, ஒரு சேஞ்ச் இல்லை, பகவான் காட்சி கொடுத்தா அப்படி இருக்கும், ஒண்ணுமே இல்லை.
ஒரு சேஞ்ச்.
சரி கேட்டுருவோம் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, ஏகநாதா இங்க வா, வர வேலை ஏதாவது பாத்தியா அப்படின்னு. இல்லையே குருநாதா, நல்லா யோசிச்சு சொல்லு. ஆமா ஆமா தத்தாத்திரேயரை பார்த்தேன், நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறான். ஏடா மாடியாத்து குப்புசாமியை பார்த்த மாதிரி சொல்றேன், அவர் பகவான்டா அப்படின்னு சொல்றப்ப அவர் கேட்கிறார், நான் உங்களை கேட்டேனா, பகவான் சாட்சாத்காரம் நான் அவனை கேட்டேன்னா என் வேலை என்ன, உங்களுக்கு பரம செய்யறதுதான், என்ன பகவானா ஆனட்டான். அந்த மாதிரி ஒரு மகான் குரு பக்தி. கடைசியில வந்து அவர் கடைசிக்கா ரொம்ப பெரிய சரித்திரம், ஒரு சரித்திரம் ரொம்ப அழகா இருக்கும். அவர் எப்படி சித்தியாராருன்னா உடம்பு முடியாம போயிட்டார். உடம்பு முடியாம போறப்ப குழந்தையில கூப்பிட்டு என்னை வந்து யமுனை ஆத்துல போட்டுட்டார், படுக்க வச்சுட்டார். அவ மனைவி பக்கத்துல வரா, ரெண்டு பேரும் யமுனை முழுகிறா, எழுந்துக்கல, ரெண்டு துளசி வருது, ரெண்டு துளசி அப்படியே நதியில மறந்து போறது. அப்படிதான் அவர் சமாதியானார். அப்பேற்பட்ட மகான். அவர் எழுதின சரி பாட்டு தான் குருமாதா குருமீதா இந்த பாட்டு. அடுத்தது சேனாநாயி உதார துமி சந்த பாண்டமே. சேனாநாயி யாருன்னு ஒரு பார்பர், முடி வெட்டுறவர். முடி வெட்டுறவர் முடி வெட்டுறதுக்கு எவ்வளவு சம்பளம் வரும்? ஒரு ராஜாவுக்கு டெய்லி போக வேண்டியது, அவருக்கு ஷேவ் பண்ணி ஹேர் கட் பண்ணிட்டோ நல்லா மசாஜ் பண்ணிட்டு விட வேண்டியது, இதுதான் ஒரு வேலை. என்ன ஒரு நாளைக்கு அவர் அவரு பரம பக்தர், பாண்டுரங்க பக்தர், வாசலை விட்டு வெளில வர பஜனை வருது, ஜெய் ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டலன்னு போறது, பஜனோட போயிடுறாரு. பஜனோட போயிடுச்சு, ராஜா அங்க வெயிட் பண்றான், வர வர சொல்லிட்டு போய் தேடுறான், எங்க நான் கூட்டின்னு வாடா அப்படிங்கிறோம். ஏன்னா ஆளை மாத்த மாட்டான், அந்த மாதிரி பண்றா சொல்லிட்டு. அப்போ என்ன பண்றாரு பாண்டுரங்கன், என்ன பண்ற, சேனாநாயகி ரூபத்தை போற. சேனாநாயகி ரூபத்துல போயிட்டு அவனுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ற. ராஜாக்கு எனக்கு ரொம்ப பரமானந்தமா இருக்கு. ஏ சேனாநாயகி, நீ என்ன அவனுக்கு ஆச்சு, நீ தலையில கை வச்சாலே அப்படி பரமானந்தமா இருக்குடா அப்படிங்கிற. அவன் வாயே திறக்கல. பாண்டுரங்கன் முடிச்சு கோயில் போயிட்டான். இவன் எங்கேயோ போறார். சாயந்தரம் ஆறு மணிக்கு ஞாபகம் வருது, ஐயோ ராஜாவை முட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காத்து நமஸ்காரம் பண்ற. நமஸ்காரம் பண்ணா ராஜா வந்து சேனாநாயகி கட்டிக்கிறான். நேத்திக்கு மணி என்ன தேய்ச்சி விட்டு பாரு, அந்த மாதிரி நீ வாழ்க்கையில தேய்ச்சி விடல அப்படிங்கிறார். அப்பதான் அவனுக்கு புரியுது. அப்போ எக்ஸ்பிளைன் பண்றான், ராஜா நேத்தி நான் வந்து நான் இல்ல பாண்டுரங்கன் தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட பாகவதர் அவர் என்ன பார்த்தா உதார துமிசன். அது சாதுக்கள் மகிமை பாடணும். சாதுக்கள் மகிமைனா சாதுக்களோட குணம் என்ன? யார் சாதுக்கள் அப்படின்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. அவ என்ன எப்பவுமே இருக்கும்னா லோகக்ஷேமம் லோகக்ஷேமம் லோகக்ஷேமம். நூறு பேர் நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம சொன்னோமே ஏகநாதர், சேனாநாயகி, பகவத் பாதா, இவரு போதேந்திரால், அத்தனை பேரும் சாதுக்கள் தான். அவ குணத்தை பத்தி பாடினோம். இதெல்லாம் ஒரு சிலபஸ்ல போட்டு வச்சிருக்கு. இப்ப பாட போறது என்ன அப்படின்னா, இதெல்லாம் பாடியாச்சு. கடைசியில பகவான் நாமாக்கு வரும். பகவான் நாமா மகிமை, ராமா கிருஷ்ணா கோவிந்தா. இது சொன்ன போதேந்திரால் சொன்னார், ராமான்னு சொன்னா போரும்பா அப்படிங்கிறார். சிலப்பா நான் கிருஷ்ண பக்தன்பா, நான் பெருமாள் பக்தன்னா பரவாயில்லைங்க. ராமா கிருஷ்ணா கோவிந்தா இது மூணுத்துல ஏதாவது ஒண்ணு சொன்னா என்ன பலன் அப்படிங்கிறதுக்கு ஒரு கீர்த்தனம் போட்டிருக்கான். அது ஒரு சிலபஸ்ல இருக்கு, அதுதான் பாட போறோம். ராம் கிருஷ்ண கோவிந்த கோவிந்த கோபால ராதே
கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே
கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே
கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே.
கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே.
Govinda Radhe Govinda Radhe Govinda Govinda Gopala Radhe.
Yashoda Bala யதுகுல திலகா கோவிந்த கோவிந்த கோபால ராதே.
Yashoda Bala Yadukula Tilaka Govinda Govinda Gopala Radhe.
Yashoda Bala யதுகுல திலகா கோவிந்த கோவிந்த கோபால ராதே.
Yashoda Bala Yadukula Tilaka Govinda Govinda Gopala Radhe.
Govinda Radhe
Gopala Radhe.
Govinda Radhe
Gopala Radhe.
Govinda Radhe.
Gopala Radhe.
Gopika ஜீவனஸ்மரணம்.
Govinda Govinda.
Vamshidhara Kanhaiya Ghanshyam Sundara
Vamshidhara Kanhaiya Ghanshyam Sundara.
Giridhari Gopala Vrindavana Vihara.
Giridhari Gopala Vrindavana Vihara.
Radha Gopala Vrindavana Vihara.
Radha Gopala Vrindavana Vihara.
Madhava Hare Madhusudana Mukunda.
Madhava Hare Madhusudana Mukunda.
Radhe Govinda Radhe Gopala Radhe Govinda Radhe.
Radhe Govinda Radhe Gopala Radhe Govinda Radhe.
Radhe Govinda Radhe Radhe Gopala Radhe Radhe Govinda Radhe Radhe.
Radhe Govinda Radhe Radhe Gopala Radhe Radhe Govinda Radhe Radhe.
Vamshidhara Kanhaiya Ghanshyam Sundara.
Gopika ஜீவனஸ்மரணம். மூணு பிரதர்ஸ் ஒரு சிஸ்டர். ஞானதேவர், நிவிர்த்தி தேவர், சோபான தேவர், முக்தாபாய். மூணு பிரதர் ஒரு சிஸ்டர். அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், சக்தி. அது அதுவும் ஒரு அழகான கதை. இது என்ன ஒரு சுருக்கமா சொல்ல போறோம் அப்படின்னா, சாக்ஷாத் மகாவிஷ்ணு அவதாரம் பண்ணி நீ ராமா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொல்லுங்கன்னு பாடுங்க இல்லையா? சரி, சொன்னா என்ன உபயோகம்? அதுல பாட்டுல வருது, தோகி பக்ஷபாஹி உத்தரதி. உங்க அம்மா சைடுல இருக்கிற பித்ருக்கள், உங்க அப்பா பக்கத்துல இருக்கிற பித்ருக்கள் கரையேறுவாப்பா. எப்ப கரையேறுவா? ஒரு தடவை ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லு. தோகி பக்ஷபாகி உத்தரதி. அடுத்தது ராமகிருஷ்ண நாம சர்வம் தோஷாம் ஹரண. உனக்கு என்னென்ன தோஷம் இருக்கோ அத்தனை தோஷம் போயிடும்பா. சொல்றது யாரு? மகாவிஷ்ணு. நம்மள அவ்வளவு ராமராம் வாங்க ராதேகிருஷ்ணா. ராமகிருஷ்ண நாம சர்வம் தோஷாம் ஹரண ஜட ஜீவா தாரண. யா எது ஜடமா இருக்கோ, ஜடமா இருக்கோ, எது ஜீவனா இருக்கோ அத்தனையும் உத்தாரணம் பண்ணும். எது பண்ணும்? அந்த நாமம் ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு. அதனால தயவு செய்து ஒரு தடவை சொன்னா போறோம்பா. நம்மளே வரப்போறது பாட்டுகள்லாம் வரப்போறது. ஸோ மெசேஜ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பார்த்த மெசேஜ் என்ன அப்படின்னா, நாமம் சொல்லு. சாராம்சமா நீங்க பார்த்தேன் அப்படின்னா, போதேந்திராள் ஐயாவாள் சத்குரு சுவாமிகள் ஆஹ், சேனாநாயகி ஏகநாதர் சொல்றது என்ன அப்படின்னா, உன்னால வேற எதுவும் பண்ண முடியாது, வேற எதுவுமே உன்னால பண்ண முடியாது. நீ வந்து ஒரு நான் அனுஷ்டானம் பண்றேன், தியானம் பண்றேன், யோகம் பண்றேன், தபஸ் பண்றேன், யாகம் பண்றேன், ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு விஷயமும் நீ வந்து ப்ராப்பரா பண்ண முடியாது. இப்ப யாகம் பண்றேன்னா அதுக்கு ஏற்ற திரவியங்கள் வேணும். உனக்கு நல்ல பால் கிடைக்கணும், நல்ல நெய் கிடைக்கணும். கிடைக்குமா? எங்க இடத்துல மாடு கட்டி மாடு வாங்கி நான் வந்து மா பால் கறந்து பால் எடுத்துப்பேன் அப்படின்னா அந்த மாடு ஒழுங்கா பிறந்த மாடா தெரியாது. We don't know. அந்த அளவுக்கு களி அசுத்தம் பண்ணியாச்சு. அப்போ எந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு ராமா தான். நீ ராமான்னு சொல்லு, மனசுல என்ன வேணா நினைச்சுக்கோ, மனசை நீ கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா ராமா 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 ராமான்னு சொல்றப்போ உன் மனசு அடங்கும். இதுதான் அத்தனை பேரும் சொல்ல கீர்த்தனங்கள். ஸோ அதோட இதோட இது முடிஞ்சிட்டு இனிமே அஷ்டபதி அடுத்தது.
நீ ஆடி வரும் அழகை கண்டால் ஆனந்தம் பொங்குதே. நீ ஆடி வரும் அழகை கண்டால் ஆனந்தம் பொங்குதே. சக்தி பூஜை செய்ய செய்ய சக்தி பூஜை செய்ய செய்ய பாவமெல்லாம் சக்தி பூஜை செய்ய செய்ய பாவமெல்லாம் தீருதே.
முருகா
முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே.
வேல் முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே.
வேல் முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே.
வேல் முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே.
நாதன் என்று சொன்னால் வான்மழையும் பொழியுதே.
வள்ளிநாதன் என்று சொன்னால் வான்மழையும் பொழியுதே.
நாதன் என்று சொன்னால் வான்மழையும் பொழியுதே.
வள்ளிநாதன் என்று சொன்னால் வான்மழையும் பொழியுதே.
புள்ளி மயில் வேலா என்றால் புனித நிலையும் காணுதே.
நீ புள்ளி மயில் வேலா என்றால் புனித நிலையும் மாறுதே.
நீ புள்ளி மயில் வேலா என்றால் புனித நிலையும் காணுதே.
நீ புள்ளி மயில் வேலா என்றால் புனித நிலையும் காணுதே.
உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே.
உனது நாமம் சொல்ல சொல்ல உண்மை,
உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே.
உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே,
உள்ளமெல்லாம் உருகுதே.
உள்ளமெல்லாம் உருகுதே.
உள்ளமெல்லாம் உருகுதே.
உள்ளமெல்லாம் உருமாபதே.
भोला शंकर पशुपते
भोलानाथ उमापते
शंभो शंकर पशुपते.
शंभो शङ्करा पशुपते।
ஹரஹர நம பார்வதி.
विहरति वनमाली सखीजनमण्डल
நல்லா பால் நல்லா பால் பண்ணுங்க அக்கா.
श्रीराधया कामकोटि सम कोमल श्यामला
ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான். அஞ்சனி புத்ரா ஜெய ஹனுமான் ஆஞ்சநேயா ஜெய ஹனுமான் மாருதிராயா ஜெய ஹனுமான் வானர வீரா ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான். ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
समुल्लसित दिव्यवसंग வகாசோமாதி திவ்ய சுகந்தே
ராதா கல்யாண வைபவமே, ராதா கல்யாண வைபவமே.
மந்தார சந்தாதி விதபி விஹிதே பிருந்தாவனே பிரேம மதுரகீ
ராதா கல்யாண
வைபவமே.
ராதா கல்யாண.